இருக்கின்றது. அந்த நன்மைகளை உணர்ந்து வரும் காலங்களில் நாம் திக்ரு செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். வஅத்தாஹு ரஜுலுன் ஃபகால யா ரசூலல்லாஹ் கைஃப அகூலு ஹீன அஸ்அலு ரப்பி. அல்லாஹ்வுடைய ரசூலே, அல்லாஹ்வை நான் பிரார்த்திக்க எனக்கு ஒரு வார்த்தையை நீங்கள் கற்றுத்தாருங்கள் யா ரசூலல்லாஹ். எப்படி கேட்கிறார்கள் அந்த தோழர்? அல்லாஹுவை சந்தோஷப்படுத்த நான் இதை சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சி அடைய வேண்டும், அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். யா ரசூலல்லாஹ், அல்லாஹுவை நான் பிரார்த்திக்க எனக்கு அழகுபட ஒரு வார்த்தையை கற்றுத்தாருங்கள் என்று கேட்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துவா அற்புதமான ஒரு வாசகத்தை தாங்கி உள்ள ஒரு துவா. அந்த துவாவை அல்லாஹ்வுடைய ரசூல் கற்றுக் கொடுத்து விட்டு அதனுடைய பலனாக என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஃபஇன்ன ஹாஉலாஇ தஜ்மஉ லக துன்யாக வாஹிரதக. மூன்று விரல்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மடக்கி விட்டு சொன்னார்கள், இந்த துவா உனக்கு உலகத்திற்கும் மறுமைக்கும் போதுமானது. இந்த துவா உனக்கு உலகத்திற்கும் மறுமைக்குமே இது உனக்கு போதுமானது. அல்லாஹும்ம அஃபிர்லி, அல்லாஹுவே என்னுடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக. வர்ஹம்னி, அல்லாஹ் எனக்கு நீ கருணை புரிவாயாக. வஆஃபினி, அல்லாஹ் எனக்கு நீ ஆரோக்கியத்தை தருவாயாக. வர்சுக்னி, எனக்கு நீ வாழ்வாதாரத்தை தருவாயாக. ஏதாவது சிரமம் இருக்குதா இந்த துவாவை ஓதுவதற்கு? அல்லாஹ்வுடைய ரசூல் இம்மையிலும் மறுமையிலும் உனக்கு இது போதும் என்று கூறி கேட்ட தோழருக்கு கற்றுக் கொடுத்த நான்கு வாசகம். என்னுடைய பாவத்தை மன்னிப்பாயாக யா அல்லாஹ், எனக்கு நீ கருணை புரிவாயாக யா அல்லாஹ், எனக்கு நீ ஆரோக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ், எனக்கு நீ ரிசுக்கை வாழ்வாதாரத்தை தருவாயாக யா அல்லாஹ். எவ்வளவு அருமையான ஒரு துவா. சிறு பிள்ளைகளுக்கு ஒரு முறை சொல்லிக் கொடுத்தாலே மனனம் செய்கிற அற்புதமான இது போன்ற துவாக்களை எல்லாம் நாம் நம்முடைய வாழ்விலே நிறையவே மறந்து போயிருக்கிறோம். நம் ஆரம்ப காலகட்டத்திலே இருந்து நாம் செய்த ஒரு தவறு என்ன தெரியுமா? எதுவெல்லாம் கூடாதோ அவைகளெல்லாம் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். இந்த திக்ரு கூடாது, இந்த துவா கூடாது, இந்த தொழுகை கூடாது, இந்த தஸ்பீஹ் கூடாது, இப்படி செய்தல் கூடாது, அப்படி செய்தல் கூடாது என்று கூடாத நிறைய காரியங்களை நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். தேவைதான், ஆனால் அனுமதிக்கப்பட்ட, சொல்ல வேண்டிய, செய்ய வேண்டிய எத்தனையோ திக்ருகளையும் துவாக்களையும் உபரியான வணக்க வழிபாடுகளையும் நம்முடைய வாழ்விலே நாம் தவற விட்டு விட்டோம் என்பதை யதார்த்தமாக ஒப்புக்கொள்ள வேண்டும். அது சீர்படுத்தப்பட வேண்டிய மாதம் இந்த மாதம். இந்த மாதத்தில் ஒரே ஒரு ரூபாய் அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் சதக்காவாக தர்மம் செய்யும் போது அதற்கு அல்லாஹ் கொடுக்கிற நன்மை கொஞ்சம் நெஞ்சம் அல்ல. இந்த மாதத்தில் நாம் ஒரே ஒரு சுபஹானல்லாஹ் சொல்லும் போது அல்லாஹு தஆலா மீதமுள்ள மாதங்களில் கொடுக்கிற நன்மை அல்ல இந்த மாதத்தில் கொடுக்கிற நன்மை. ஆகவே இது போன்ற பிரார்த்தனைகளையும் திக்ருகளையும் நம்முடைய வாழ்வில் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே செய்ய வேண்டும். அல்லாஹும்ம அஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹ் பாவங்களை மன்னிப்பாயாக, கருணை புரிவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, வாழ்வாதாரத்தை தருவாயாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த துஆ.